தமிழனை மொட்டையடிக்கும் திட்டம்தான் கிந்தி திணிப்பு. தமிழனை மொட்டையடிக்கும் திட்டம்தான் இந்தி திணிப்பு. தமிழ்நாட்டில் பானிபூரி விற்க உதவும் இந்தி படிப்பு. தமிழனை மொட்டையடிக்கும் திட்டம்தான் கிந்தி திணிப்பு. தமிழ்நாட்டில் பானிபூரி விற்க உதவும் இந்தி படிப்பு. தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழனை சந்தி சிரிக்கும். தமிழ்நாட்டில் கிந்தியை திணிக்கவிட்டால் தமிழனை சந்தி சிரிக்கும். கிந்தி வந்து தமிழனின் துந்தியில் ஏறி மிதிக்கும். தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழனை சந்தி சிரிக்கும். இந்தி வந்து தமிழனின் துந்தியில் ஏறி மிதிக்கும். தமிழ் உலக மொழிக்கே மூத்த மொழி. தமிழ் உலக மொழிக்கே மூத்த மொழி. அது தமிழர் நிலத்தையும் நலத்தையும் காத்த மொழி. வடக்கன் வெட்டுகிறான் தமிழ் மொழிக்கு குழி. வடக்கன் வெட்டுகிறான் தமிழ் மொழிக்கு குழி. தமிழ்நாட்டில் இந்தியை நுழைய விட்டால் தமிட்டை தமிழ்நாட்டை ஆள்வோர் மீதுதான் விழும் அதன் பழி. வடக்கன் வெட்டுகிறான் தமிழ் மொழிக்கு குழி. தமிழ்நாட்டில் இந்தியை நுழைய விட்டால் தமிழ்நாட்டை ஆள்வோர் மீதுதான் விழும் அதன் பழி. தமிழனின் தலையை ஒட்ட வலிக்க திட்டம். தமிழனின் தலையை ஒட்ட வலிக்க திட்டம் ஒன்றிய அரசு போடுகிறது, அதற்கும் ஒரு சட்டம். தமிழனின் விடியை பறிக்க துடிக்கிறது இந்தி கருடன். தமிழனின் விடியை பறிக்க துடிக்கிறது இந்தி கருடன். அதை பார்த்தும் பாராதது போல் இருப்பவன் விழிகண் குருடன். தமிழன் இந்தியை ஏற்றால் பறிபோவது தமிழனின் நிலம். தமிழன் இந்தியை ஏற்றால் பறிபோவது தமிழனின் நிலம். தமிழன் தாய்மொழியை இழந்தால் அவனை அறியாமலே போய்விடும் அவனது பலம். இந்தியை திணித்து தமிழை அழிக்க துடிப்பது வடக்கனின் சூழ்ச்சி. இந்தியை திணித்து தமிழை அழிக்க துடிப்பது வடக்கனின் சூழ்ச்சி. வடக்கனை தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் இங்கும் நடக்கும் அவன் இடக்கண்ணின் ஆட்சி. இந்தியை திணித்து தமிழை அழிக்க துடிப்பது வடக்கனின் ஆட்சி சூழ்ச்சி. வடக்கனை தமிழ்நாட்டில் கிந்தியை திணிக்கவிட்டால் இங்கும் நடக்கும் அவன் இடக்கண்ணின் ஆட்சி. இந்தியை திணிக்கும் வேலை தமிழ்நாட்டில் பலிக்காது. இந்தியை திணிக்கும் வேலை தமிழ்நாட்டில் பலிக்காது. தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழ்நாடும் ஜொலிக்காது. தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழ்நாட்டுக்காரன் மாட்டுக்காரனாக மாறுவான். தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழ்நாட்டுக்காரன் மாட்டுக்காரனாக மாறுவான். வடநாட்டுக்காரனோ தமிழ்நாட்டையும் ஆளுவான். தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கவிட்டால் தமிழ்நாட்டுக்காரன் மாட்டுக்காரனாக மாறுவான். வடநாட்டுக்காரனோ தமிழ்நாட்டையும் ஆளுவான்.
இந்தி மந்தியைப் போல தாவ நினைக்கிறது நாட்டுக்கு நாடு. இந்தி மந்தியைப் போல தாவ நினைக்கிறது நாட்டுக்கு நாடு. இந்தியை தமிழ்நாட்டுக்குள் தாவ விட்டால் தமிழ் ஏட்டுக்கு கேடு. இந்தி மங்கியைப் போல தாவ நினைக்கிறது நாட்டுக்கு நாடு. இந்தியை தமிழ்நாட்டுக்குள் தாவ விட்டால் தமிழ் ஏட்டுக்கு கேடு. இந்தியை தமிழ்நாட்டில் பந்தி வைக்க துடிக்கிறது ஒன்றிய அரசு. இந்தியை தமிழ்நாட்டுக்குள் பந்தி வைக்க துடிக்கிறது ஒன்றிய அரசு. இந்தியில் தொந்தியை கலக்க துடிக்கிறது நம் தமிழக அரசு. இந்தியை தமிழ்நாட்டுக்குள் பந்தி வைக்க துடிக்கிறது ஒன்றிய அரசு. இந்தியின் தொந்தியை கலக்க துடிக்கிறது நம் தமிழக அரசு. இந்தியில் இல்லை தமிழ் மொழியின் வெண்கல ஓசை. இந்தியில் இல்லை தமிழ் மொழியின் வெண்கல ஓசை. நேரு காலத்தில் இந்தியை படிக்க இங்கே பெண்களுக்கும் இல்லை ஆசை. இந்தியில் இல்லை தமிழ் மொழியின் வெண்கல ஓசை. நேரு காலத்திலே இந்தியை படிக்க இங்கே பெண்களுக்கும் இல்லை ஆசை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட்டைப் போல இந்தியும் தீட்டு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட்டைப் போல இந்தியும் தீட்டு. எங்கள் தாய்மொழி தமிழுக்கே எங்கள் ஓட்டு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட்டைப் போல இந்தியும் தீட்டு. எங்கள் தாய்மொழி தமிழுக்கே எங்கள் ஓட்டு.